உங்கள் யாவருக்கும் நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய நாமத்தாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தாலும் அன்பு தெரிவித்துக் கொள்கிறோம். தேவனுடைய மிக பெரிதான கிருபையில் நாம் வார வாரம் ஒரு அடிப்படை சத்தியம் கேட்டு கொண்டு வரோம். அந்த வகையில் கூட நாம் இந்த நாள் கூட ஒரு பாடத்தை பார்ப்ப முன்பாக நம்ம ஜெபம் செய்யலாம். இந்த நாளுக்கு ஒரு ஜெபத்தை செய்யக்கூடியாக நம் அன்பு சகோதரர் அருள் அவர்களை அன்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
ஜெபம் செய்வோம். மகா உன்னதத்தில் வாசமாக இருக்கிற எங்கள் மகா பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, இதோ தகப்பனே, உம்முடைய தயவுள்ள சித்தத்தினாலும் இரக்கத்தினாலும் உம்முடைய பிள்ளைகளாக ஒன்று கூடி தகப்பனே, உம்முடைய வேதத்தில் மறைந்திருக்கிற மகத்துவமான சத்தியங்களை தகப்பனே எங்களுக்கு ஒவ்வொரு வாரம் வெளிப்படுத்தின உம்முடைய கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இன்றைக்கும் தகப்பனே நீர் எங்களுக்கு வெளிப்படுத்த போகிற சத்தியத்தின் மூலம் தகப்பனே இன்னும் அதிகமாக நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம்முடைய சத்தியத்தில் நாங்கள் பலப்படவும், உமது குமாரனுடைய குணலட்சங்களை எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் அபியாசப்படுத்தவும் நீர் தாமே உங்களுடைய பரிசுத்தவான் பலத்தினாலும் எங்களை காத்து வழிநடத்தல வேண்டும் ஜெபிக்கிறோம் தகப்பனே. இந்த கூடுகையானது ஆறு முதல் முடிவு பரியந்தம் உம்முடைய தெய்வீக பிரசன்னம் எங்களை தாங்கி காத்து வழிநடத்தல வேண்டுமாய் எங்கள் அருமை ரட்சகரும் மீட்பரும் ஜீவாதிபதியும் புண்ணியநாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, மீண்டுமாக நாம் ஒன்றாக சேர்ந்திருக்கும் தேவனுடைய சத்தியங்களை தியானிப்பதற்காக. கடந்த வாரங்கள் நம்ம என்ன பண்ணோம்னா ஏறக்குறைய அடிப்படை பாடங்களை முடிச்சிட்டோம் இல்லைங்களா? என்ன பாடம் கடைசியாக கேட்டோம்? ஞானஸ்நானம் பாடம் கேட்டோம் இல்லைங்களா? அப்போ பிரதர் சொல்லியிருப்பாங்க எப்படி ஞானஸ்நானத்துடைய அது ஆரம்பம் எப்படி எப்படி எடுக்கணுன்ற விஷயங்களை சொல்லியிருப்பாங்க, ஏன் எடுக்கிறோன்ற காரணம் சொல்லியிருப்பாங்க, நம்ம எடுத்த ஞானஸ்நானத்துடைய பின்னணி அவருடைய விஷயங்கள்லாம் சொல்லியிருப்பாங்க இல்லையா? அப்போ நம்ம ஒரு முடிவுக்குள்ளே வரக்கூடிய ஒரு வாய்ப்புகளை தேவன் ஏற்படுத்தி கொடுத்துருப்பார். அப்போ அந்த ஒரு பாடம் அடிப்படை பாடம் முடிஞ்சுது. இனி நாள் நம்ம என்ன பாடத்தை பார்க்க போகிறோம்னா, கடந்த வாரங்களே சொல்லியிருப்பாங்க உங்களுக்கு என்ன பாடம் பார்க்குறதா இருந்துச்சு பிரதர் சொன்னார். கண்ணு கேட்கும்.